Shivams Eye Academy. எங்கள் கனவு உங்களின் அரசு வேலை.
T N P S C தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கிற அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். இந்த வகுப்பில் நாமக்கல் கவிஞர் வே. இராமலிங்கனார் அவர்களை பற்றிய தகவலை தான் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க போகிறோம். இந்த ஒரு வகுப்பை பார்த்துட்டாலே போதும், நாமக்கல் கவிஞர் பற்றிய தகவல்களை தேடி நீங்கள் வேறு எங்கும் அலைய தேவையில்லை. வாங்க நேரடியாக வகுப்புக்குள்ளே போகலாம். இவருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராமலிங்கம் என்பதுதான் இவருடைய இயற்பெயர். இவருடைய தந்தையார் பெயர் வெங்கட்ராமன், தாயார் பெயர் அம்மணி அம்மாள். இவர் வெங்கட்ராமன் மற்றும் அம்மணி அம்மாள் இணையருக்கு எட்டாவது மகனாக பிறந்தவர். எத்தனையாவது மகன்னா எட்டாவது மகனாக பிறந்தவர். இவருக்கு வளர்ப்பு தாய் என்ற ஒருவரும் இருக்கிறார். அவர் இஸ்லாமிய குடும்பத்தை சேர்ந்தவர். அவருடைய பெயர் பதூலா பீவி என்பதுதான் இவருடைய வளர்ப்பு தாயின் பெயர். இவருடைய பிறப்பு பாருங்க, அக்டோபர் பத்தொன்பது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டுல இவர் பிறந்திருக்கிறார். இவருடைய மறைவு ஆகஸ்ட் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு வரை இவர் வாழ்ந்த காலமாக கருதப்படுகிறது. இவர் பிறந்த இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மோகனூர் என்ற ஊரில்தான் இவர் பிறந்திருக்கிறார். இவர் தொடக்க கல்வி பயின்றது நாமக்கல் மாவட்டத்தில் தான் பயில்கிறார். நம்மாழ்வார் பள்ளி என்ற பள்ளியில் இவர் தொடக்க கல்வி பயின்றார். இதுதான் இவருடைய அடிப்படை குறிப்பா நம்ம பார்க்கிறோம். இவர் வளர்ந்த காலகட்டத்தில் இந்தியா அடிமைப்பட்டு கிடந்த காலகட்டம். அப்பொழுது இவர் தேசிய விடுதலையின் மீது பற்று கொண்டிருக்கிறார். நமக்கு தெரியும், இந்திய தேசிய இயக்கத்தில் மூன்று பிரிவினரை நம்ம பார்த்திருப்போம். ஒன்று மிதவாதிகள், மற்றொரு பிரிவு தீவிரவாதி, மற்றொரு பிரிவு பயங்கரவாதி என்று நம்ம பார்த்திருப்போம். இவர் முதல்ல தீவிரவாதிகளில் தலைவரான பிபின் சந்திரபால், அரவிந்த் கோஷ், திலகர் போன்றவருடைய வழியை தான் இவர் பின்பற்றுகிறார். காரணம் என்ன அப்படின்னா வங்கப்பிரிவினை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் ஏற்பட்ட வங்கப்பிரிவினை, அது சார்ந்து எடுக்கப்பட்ட அரவிந்த் கோஷின் நடவடிக்கைகள் மற்றும் பிபின் சந்திரபாலின் அரசியல் சொற்பொழிவுகள், இதன் காரணமாக இவர் தீவிரவாதத்தை தான் பின்பற்றுகிறார். அப்படின்னா இவருடைய எண்ணம் என்னவா இருக்குன்னா, விடுதலையை வன்முறையால் மட்டுமே பெற இயலும் என நாமக்கல் கவிஞர் நம்புகிறார். இது அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் விடுதலை போராட்டத்தை துவங்குவதற்கு முன்பு. காந்தியடிகள் விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்ட பிறகு அவரை கண்டு மனமாற்றம் அடைந்து காந்தியடிகளின் மேல் பற்று கொண்டு அகிம்சை கொள்கைகளால் மட்டுமே நாடு விடுதலை அடைய முடியும் என கருதி உழைத்தவர் நாமக்கல் கவிஞர். ஆரம்பத்தில் இவர் தீவிரவாதியாக இருக்கிறார். பிறகுதான் இவர் மிதவாதியாக மாறுகிறார். எப்படி இவர் தீவிரவாதியாக இருந்து மிதவாதியாக மாறுகிறாரோ அதே போல ஆரம்பத்தில் இவர் இலக்கிய புலவராக, இலக்கிய கலைஞராக இவர் இல்லை. முதலில் இவர் ஓவிய கலைஞராக தான் இருக்கிறார். இப்போ ஓவிய கலைஞராக இருந்து பிறகு இலக்கிய கலைஞராக பரிணமித்தவர்.
யார்னா நாமக்கல் கவிஞர். இவர் ஓவிய கவிஞராக இருந்த பொழுது முதலில் வரைந்த ஓவியம் ராமகிருஷ்ண பரமஹம்சர். இதை TNPSC யில் அப்படியே கேட்பாங்க. நான் இப்போ உங்களுக்கு சொன்ன அந்த மனமாற்றம் தொடர்பான தகவல் எல்லாமே கூற்றில் கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இவருடைய சிறப்பு பெயர்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். TNPSC யில் இந்த ஏரியாவிலிருந்து நிறைய கேள்விகள் இடம்பெறும். காந்தியடிகளின் மீது பற்று கொண்டு அவரை பற்றி பல்வேறு பாடல்களை எழுதியிருக்கிறார். காந்தி அஞ்சலியை பாடியிருக்கிறார், தேசிய கீதங்கள் பாடியிருக்கிறார், தேசிய பாட்டுக்கள் என்ற தலைப்பில் கவிதைகளை எழுதியிருக்கிறார், வந்தே மாதரம் என்ற தலைப்பில் பாடல்களை எழுதியிருக்கிறார். இது போன்ற பல்வேறு நாட்டுப்பற்று விடுதலை பற்று மிக்க பாடல்களை எழுதியிருக்கிற காரணத்தால் இவர் காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார். காங்கிரஸில் இணைந்து செயல்பட்டதால் காங்கிரஸ் புலவன் என்று அழைக்கப்படுகிறார். நாமக்கலில் பிறந்த கவிஞராதலால் நாமக்கல் கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார். பல்வேறு புத்தகங்கள்ல நான் பார்த்தேன், ஒரு தகவல் தவறாக கொடுத்திருக்கிறாங்க. என்ன தகவல்னா, ஆட்சி மொழி காவலர் என்று நாமக்கல் கவிஞர் அழைக்கப்படுகிறார்னு கொடுத்திருக்கிறாங்க. அந்த தகவல் தவறு. ஏன்னா ஆட்சி மொழி காவலர் என்று அழைக்கப்படுபவர் கி ராமலிங்கனார். நல்லா ஞாபகம் வச்சுங்க, நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார் கிடையாது. ஆட்சி மொழி காவலர் என்று அழைக்கப்படுபவர் கி ராமலிங்கனார். இவர்தான் தமிழ் ஆட்சி மொழியாக வேண்டும் என்று போராடியவர். நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார் வேற, கி ராமலிங்கனார் வேற, ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. இப்போ ஆட்சி மொழி காவலர் என்று நாமக்கல் கவிஞர் அழைக்கப்படவில்லை, கி ராமலிங்கனார் தான் அழைக்கப்படுகிறார். அதை இந்த இடத்துல நான் குறிப்பிட்டுக்கிறேன். ஏன்னா பல அகாடமியுடைய புத்தகங்கள்ல நான் பார்க்குறேன், ஆட்சி மொழி காவலர் என்று நாமக்கல் கவிஞர் அழைக்கப்படுகிறார்னு கொடுத்துருக்குறாங்க. நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார் ஆட்சி மொழி காவலர் என்று அழைக்கப்படவில்லை, கி ராமலிங்கனார் தான் ஆட்சி மொழி காவலர் என்று அழைக்கப்படுகிறார். அடுத்தது முத்தமிழ் வித்தகர் என்று அழைக்கப்படுகிறார். முத்தமிழ் வித்தகர் என்று நாமக்கல் கவிஞர் மட்டும் அழைக்கப்படுகிறார். ஆனால் கண்டிப்பாக அவர் மட்டும் அல்ல, சுவாமி விபுலானந்த அடிகள் அவர்களும் முத்தமிழ் வித்தகர் என்று அழைக்கப்படுகிறார். எப்படி கவியரசு என்பது முடியரசன் அவர்களுக்கும் பொருந்தும், கண்ணதாசன் அவர்களுக்கும் பொருந்துமோ, அதுபோல முத்தமிழ் வித்தகர் என்பது நாமக்கல் கவிஞர் அவர்களுக்கும் பொருந்தும், சுவாமி விபுலானந்த அடிகள் அவர்களுக்கும் பொருந்தும். அடுத்த சிறப்பு பெயரை பாருங்க, பாரதிக்கு பின் தோன்றிய தேசிய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார். பாரதிக்கு பின் தோன்றிய விடுதலை கவிஞர் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார். இவ்வளவு சிறப்பு பெயர்களை கொண்டவர் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார் அவர்கள். அடுத்து இவரை பற்றிய சிறப்புகளை பார்க்க போறோம். இவருக்கு அளிக்கப்பட்ட விருதுகளை பார்க்க போறோம். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டுல வந்தே மாதரம் எனப்படுகின்ற தேசிய பாடல்களை வெளியிடுகிறார். அந்த தேசபக்தி பாடலுக்காக இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல தங்கப்பதக்கம் வழங்கப்படுகிறது. தங்கப்பதக்கம் அளித்தவர் சீனிவாசன் அவர்கள். இப்ப முதல் முதலாக தேசபக்தி பாடலுக்காக தங்கப்பதக்கம் பெற்றார் நாமக்கல் கவிஞர் அவர்கள். தங்கப்பதக்கம் பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. தங்கப்பதக்கம் அளித்தவர் சீனிவாசன் அவர்கள். அது மட்டுமல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல சாகித்ய அகாடமி நிர்வாக குழுவின் உறுப்பினராக பணிபுரிந்தார். சாகித்ய அகாடமி நிர்வாக குழுவின் உறுப்பினராக பணிபுரிந்தார் நாமக்கல் கவிஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு. தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞராக அறியப்படுபவர் யாருன்னா நாமக்கல் கவிஞர் வே. இராமலிங்கனார் தான். அதற்கு பிறகுதான் கண்ணதாசன் அவர்கள் இரண்டாவது தமிழகத்தின் அரசவை கவிஞராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். எந்த வருடம் இவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி, ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞராக ஓமந்தூர் ராமசாமி அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டார் நாமக்கல் கவிஞர் அவர்கள். இன்னொரு தகவலும் இருக்கு. இதற்கு முன்பே ராஜாஜி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுலேருந்து ராஜாஜி அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறார். அப்படி ராஜாஜி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபொழுதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டில் இவரை தமிழக அரசவை கவிஞராக்கினார் என்ற தகவலும் இருக்கிறது. இந்த இரண்டு தகவலுமே மிக மிக முக்கியமான தகவல்கள். இதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல தமிழக அரசின் சட்டமேலவை உறுப்பினராக பதவியேற்றார் நாமக்கல் கவிஞர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இவர் ஆற்றிய பணிக்காக நடுவண் அரசு பத்மபூஷன் விருது வழங்கியது. இவர் நடத்திய இதழ் லோகமித்திரன். யாருடன் இணைந்து நடத்தினார்னா கோவிந்தராஜு என்பவருடன் இணைந்து லோகமித்திரன் என்ற இதழை இவர் நடத்தினார். இவ்வளவு சிறப்புகளை உடையவராக நாமக்கல் கவிஞர் அறியப்படுகிறார். இதற்கடுத்தது நம்ம பார்க்க போறது இவருடைய விடுதலை போராட்டம் தான். இவர் விடுதலை போராட்டத்தில் ஈடுபட வைத்த ஒரு சம்பவம் என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் ஏற்பட்ட வங்கப்பிரிவினை தான். அதற்கடுத்த ஆண்டு முதல் இவர் இந்திய விடுதலை போராட்டத்தில் அரசியலிலும் ஈடுபட்டார். இப்போ எந்த ஆண்டு முதல்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு முதல் இந்திய விடுதலை போராட்டத்திலும் அரசியலிலும் நாமக்கல் கவிஞர் ஈடுபட்டார். அதற்கடுத்தது காந்தியடிகளின் உப்பு சத்தியாகிரக போராட்டத்தின் போது தொண்டர்கள் பாடுவதற்கு வழிநடை பாடலை எழுதியவரும் நாமக்கல் கவிஞர் தான். அந்த பாடல் தான் நாமக்கல் கவிஞரை கவிஞராக மக்களுக்கு அறிமுகப்படுத்தியது. அது எந்த பாடல்னா, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்ற பாடல்தான் நாமக்கல் கவிஞரை கவிஞராகவே மக்களுக்கு அறிமுகப்படுத்திய பாடல். இதுதான் உப்பு சத்தியாகிரகத்தின் வழிநடை பாடலாகவும் இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம சமய பொது நோக்குடன் ஒரே கடவுள் என்ற உயரிய சிந்தனையை கொண்ட கவிஞர் யாருன்னா நாமக்கல் கவிஞர். இன்றைய காலகட்டத்திற்கு தேவையான ஒரு கருத்து தான் ஒரே கடவுள் என்ற உயரிய சிந்தனை. காரணம் நமக்கு தெரிஞ்சிருக்கும், பகல்காம் தாக்குதலை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். அனைவருமே ஒரே கடவுளின் பிள்ளைகள் தான். ஒரே கடவுளின் பிள்ளைகளாக இருக்கும் பொழுது சகோதரராகத்தான் இருக்க முடியுமே தவிர ஒருவருக்கொருவர் யாரும் எதிரியாக இருக்க வாய்ப்பே இல்லை. இப்போ ஒரே கடவுள் என்ற உயரிய சிந்தனையை கொண்ட கவிஞர் என்று சொல்லப்படுவதற்கு காரணம் அவர் எழுதிய பாடல் தான். அவர் எழுதிய பாடல்ல என்ன சொல்றார் பாருங்க.
அல்லாவென்பார் சில பேர்கள், அரண் அரி என்பார் சில பேர்கள், வல்லான் அவன் பரமண்டலத்தில் வாழும் தந்தை என்பார்கள், சொல்லால் விளங்கா நிர்வாணம் என்றும் சில பேர் சொல்வார்கள், எல்லாம் இப்படி பல பேசும் ஏதோ ஒரு பொருள் இருக்கிறதே என்றுதான் சொல்லியிருக்கிறார். அல்லாவென்று சில பேர் சொல்கிறார்கள், சிவன் என்றும் பெருமாள் என்றும் சில பேர் சொல்கிறார்கள், இயேசு என்று சில பேர் சொல்கிறார்கள், மகாவீரர் என்று சொல்கிறார்கள். ஒவ்வொருவரும் இப்படி பல விதத்தில் பேசுகிறார்கள். ஆனால் இந்த உலகத்தில் ஒரே ஒரு பொருள்தான் இருக்கிறது என்று ஒரே கடவுள் என்ற சமய பொதுநோக்குடன் பாடலை எழுதியவர் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார் அவர்கள். அடுத்தது இவர் எழுதிய இலக்கியங்கள் என்னென்ன என்று பார்க்க வேண்டும். இதை நமக்கு T N P S C அப்படியே கேட்பாங்க. இவர் கிட்டத்தட்ட பன்னிரண்டு கட்டுரைகளை எழுதியிருக்கிறார், பத்து கவிதை தொகுப்பு, ஏழு இலக்கிய திறனாய்வுகளை எழுதியிருக்கிறார், ஐந்து சிறுகாப்பியங்களையும் ஐந்து புதினங்களையும் நான்கு மொழிபெயர்ப்புகளையும் மூன்று இசை நாவல்களையும் மூன்று சுயசரிதைகளையும் இரண்டு நாடகங்களையும் இரண்டு உரைகளையும் எழுதியிருக்கிறார் நாமக்கல் கவிஞர் அவர்கள். இதை ஓரளவு அப்படியே நீங்கள் பார்த்துக்கிட்டாலே போதும். இதை அப்படியே டைரக்டாக நமக்கு கேட்க மாட்டாங்க. இவர் எழுதிய இலக்கியத்துடைய பெயரை வச்சு தான் நமக்கு கேட்பாங்க. அப்போ அடுத்து பார்க்க போகிறது இவர் எழுதிய நூலை தான் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் தேர், கற்பகவல்லி, தமிழன் இதயம், தேமதுர தமிழோசை, கவிதாஞ்சலி, தாயார் கொடுத்த தனம், சங்கொலி, பிரார்த்தனை, அவனும் அவளும், காதல் திருமணம், தமிழ் மனம், அன்பு செய்த அற்புதம், காணாமல் போன கல்யாண பெண், மலைக்கள்ளன், இதெல்லாம் இவர் எழுதிய இலக்கியங்களாக கருதப்படுகிறது. இந்த நூலெல்லாம் எப்படி ஞாபகம் வைத்துக் கொள்வது என்றால் ஒரு சிறிய கதை மூலமாக நம்ம மிக எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம். முழுக்க முழுக்க இந்த கதை இந்த நூலை ஞாபகம் வைத்துக் கொள்வதற்காக மட்டும்தான் உருவாக்கப்பட்டது என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். நாமக்கலில் பிறந்த ஒருவர் இருக்கிறார். அவர் வேறு ஒரு ஊருக்கு என்ன செய்கிறார்னா தேர் திருவிழாவை பார்க்கறதுக்கு போறார். அந்த தேர் திருவிழாவை பார்க்கறதற்கு போகும்போது அங்கே ஒரு பெண்ணை பார்க்கிறார். அந்த ஒரு பெண்ணின் பெயர்தான் கற்பகவல்லி. கற்பகவல்லியை பார்த்த உடனேயே கல்லாக இருந்த இவருடைய இதயம் மலர்ந்து விட்டது. கல்லாக இருந்த இதயம் மலர்ந்த உடனேயே அவருடைய இதயத்தில் இருந்து தேன் போல மதுரத்தைப் போல கவிதைகள் கசிய துவங்குகிறது. தேன் போல மதுரத்தைப் போல கவிதைகள் கசிய துவங்குகிறது. அந்த காதலிலேயே அவர் திரும்பி தன்னுடைய வீட்டிற்கு வருகிறார். வீட்டிற்கு வந்து கவிதைகளாக எழுதி தள்ளி கொண்டிருக்கிறார். நீண்ட நாளாக அவரால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கனத்த இதயத்தை தாங்க முடியல. மீண்டும் எப்படியாவது அந்த கற்பகவல்லியை பார்க்க முடியாதா என்று நினைக்கிறார். உடனே மீண்டும் அவர் எந்த ஊரில் அந்த பெண்ணை பார்த்தாரோ அந்த ஊருக்கு செல்ல வேண்டும் என்று நினைக்கிறார். கண்டிப்பாக போனோன்னா காசு வேணும் இல்லையா? உடனே அவங்க அம்மா கிட்ட போய் கேட்குறாரு, நான் வெளியூருக்கு போகணும், கொஞ்சம் காசு கொடுங்கன்னு கேட்குறாரு. அதுதான் தாயார் கொடுத்த தனம். தாயார் வந்து தனத்தை கொடுக்குறாங்க, காசை கொடுத்து அனுப்புகிறாங்க. அந்த ஊருக்கு செல்வதற்கு இவர் ரெடியாகிறார்.
கிளம்பும் போது எப்பவுமே சகுனம் பார்ப்பாங்க. இவர் ஊருக்கு கிளம்பணும்னு நினைக்கும் போது தூரத்துல சங்குலி கேட்குது. கெட்ட சகுனம், கெட்ட சகுனம் வந்துருச்சு, குழந்தை வந்து வெளியூருக்கு கிளம்புதே, என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த தாய் ஓடி போயிட்டு கடவுளிடம் பிரார்த்தனை செய்யறாங்க. பிரார்த்தனை செய்து ஆசீர்வாதம் செய்து அனுப்பி வைக்கிறாங்க. இவரும் அந்த தனத்தை எடுத்துக்கிட்டு அந்த ஊருக்கு போறார். அந்த ஊர்ல போய் இறங்கின உடனே தான் இவருக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை காத்து கொண்டிருக்கிறது. அவனும் அவளும் காதல் திருமணம் செய்து கொண்டு ஊர்வலமாக சென்று கொண்டிருக்கிறாங்க. யார் அவனும் அவளும்? இவர் காதலித்த கற்பகவல்லி வேறு ஒரு பையனை காதல் திருமணம் செய்து கொண்டு ஊர்வலமாக சென்று கொண்டிருக்கிறார்கள். அதை பார்த்த உடனேயே இவருடைய மனம் உடைந்து போகிறது. இவருடைய மனம் உடைந்து போகிறது. ஆனாலும் இவருடைய மனம் அதை ஏற்கவே முடியல. இருந்தாலும் நன்றாக இருக்கட்டும் என்று அந்த அன்பின் காரணமாக இவர் வாழ்த்திவிட்டு கிளம்பணும்னு நினைக்கிறார். இவர் காதலித்த கற்பகவல்லி என்ற கல்யாண பெண் காணாம போயிடுறா. கல்யாண பெண் காணாம போனதற்கு காரணம் இவர்தான், இவர்தான் கள்ளன், இவர்தான் திருடன், இவர்தான் தவறானவன் என்று நினைத்து இவரை பிடிச்சுக்கிட்டு போயிடுறாங்க. தற்போது இவர் சிறையில் இருக்கிறார். சிறையில் இருந்து இந்த கதையை எழுதுறாரு. இந்த கதையை எந்த பேர்ல எழுதுறாருன்னா மலைக்கள்ளன் என்ற பெயர்ல எழுதுறாரு. இந்த கதை ரொம்ப நல்லா இருக்குன்ட்டு கிட்டத்தட்ட ஆறு மொழிகள்ல அந்த கதையும் திரைப்படமாகிச்சான். அந்த திரைப்படம் இந்தியா முழுவதும் மிகப்பெரிய வரவேற்பு பெற்று அதற்கு தேசிய விருதும் பெற்றுச்சான். இவ்வளவுதான் இவருடைய இலக்கியங்களை ஞாபகம் வைப்பதற்கான கதை. தேர் திருவிழாவில் ஆரம்பித்து சிறைக்கு சென்ற வரை இருக்கக்கூடிய கதையை நீங்க மிக தெளிவாக ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா இவருடைய எந்த நூலை கேட்டாலும் நம்ம மிக எளிமையாக எழுதிடலாம். அப்ப பாருங்க, மலைக்கள்ளன் இவருடைய திரைப்படமாக்கப்பட்ட புதினம், காணாமல் போன கல்யாண பெண்ணும் புதினம் தான். கிட்டத்தட்ட மலைக்கள்ளன் ஆறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. சிறையில் இருந்தபோது இவர் எழுதிய நூலாக கருதப்படுகிறது. தமிழின் முதல் தேசிய விருது பெற்ற நூல் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனால் இதை ஆய்வு செய்யும்போது தமிழில் தேசிய விருது பெற்ற முதல் நூலாக இருப்பது எதுனா அகல் விளக்கு என்ற நாவல் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் மூவா அவர்கள் இதை எழுதினாரு. ஏன்னா இதுதான் சாகித்ய அகாடமி விருது பெற்ற முதல் தமிழ் நூலாகும். இருந்தாலும் நமக்கு இந்த குறிப்பை கொடுக்குறாங்க. மலைக்கள்ளன் என்பது தமிழின் முதல் தேசிய விருது பெற்ற நூல் என்று கொடுக்குறாங்க. அகல் விளக்கு என்பதும் தமிழில் தேசிய விருது பெற்ற முதல் நூல் தான். இதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அதற்கடுத்து இவர் எழுதிய சுயசரிதையின் பெயர் என்னன்னா என் கதை என்பதுதான் இவர் எழுதிய சுயசரிதை. இவர் எழுதிய கட்டுரை இலக்கிய இன்பம். நாமக்கல் கவிஞருக்கு புகழை ஈட்டி தந்த கவிதைகள் எதுனா காந்தியடிகளை பற்றி எழுதிய கவிதை தான். அது காந்தி அஞ்சலி என்ற பெயரில் வெளிவந்தது. தேசிய பாட்டுகள் என்ற பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டுல இந்த பாடல் வெளிவந்தது. இந்த கவிதை தொகுதி வெளிவந்தது.
இந்த கவிதை தொகுதிக்காகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் சீனிவாசன் அவர்களால் இவருக்கு தங்கப்பதக்கம் வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. நாமக்கல் கவிஞரின் பாடல்கள் பெரும்பாலும் எந்த தலைப்புல முடியும்னா மலர் என்ற தலைப்புல தான் முடியும். பாருங்க, தேசிய மலர், காந்தி மலர், பெரியோர் மலர், அறிவுரை மலர், தமிழ்த்தேன் மலர், சிறுகாப்பிய மலர், இசை மலர், பல்சுவை மலர், சமுதாய மலர், திருநாள் மலர், தெய்வ திருமலர். இதுபோல் அவருடைய பாடல்கள் அனைத்துமே என்ன தலைப்புல முடிஞ்சிருக்கும்னா மலர் என்ற தலைப்புல தான் முடிஞ்சிருக்கும். அப்போ மலர் என்ற தலைப்புல முடிந்திருக்கக்கூடிய பாடல்கள் பெரும்பாலானவை நாமக்கல் கவிஞர் அவருடையது தான். இவருடைய இலக்கிய திறனாய்வுகளை பாருங்க. திருவள்ளுவர் இன்பம், வள்ளுவர் உள்ளம், வள்ளுவர் திடுக்கிடுவார், வள்ளுவரும் பரிமேலழகரும், கம்பரும் வால்மீகியும், காந்தியடிகளும் கம்ப நாட்டாழ்வாரும் என்பது இவருடைய இலக்கிய திறனாய்வு நூல்கள். இதை கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். இதை தான் நமக்கு TNPSCல கேட்பாங்க. இவருடைய நூல்கள் கேட்கலாம், இவருடைய நூல்களில் இலக்கிய திறனாய்வு நூல்களை கேட்கலாம். குறிப்பிட்டு கஷ்டமாக கொஸ்டின் எடுக்கணும்னா உங்களுக்கு இவருடைய இலக்கிய திறனாய்வுகளை தான் கேட்பாங்க. பாருங்க, திருவள்ளுவர் இன்பம், வள்ளுவர் உள்ளம், வள்ளுவர் திடுக்கிடுவார், வள்ளுவரும் பரிமேலழகரும், கம்பரும் வால்மீகியும், காந்தியடிகளும் கம்ப நாட்டாழ்வாரும் என்பது நாமக்கல் கவிஞர் அவர்களின் இலக்கிய திறனாய்வு நூல்கள். இவருடைய நினைவு இல்லம் எங்கு அமைக்கப்பட்டிருக்குன்னா இவர் வாழ்ந்த இல்லம்தான் இவருடைய நினைவு இல்லமாக மாற்றப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு இவர் வாழ்ந்த நாமக்கல்லில் உள்ள இல்லத்தை நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் என்ற நினைவு இல்லமாக மாற்றியிருக்கிறது. அந்த நினைவு இல்லத்துல நூலகம் ஒன்றும் செயல்பட்டு வருகிறது. வேறு என்ன சிறப்பை தமிழக அரசு செய்திருக்குன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய தலைமை செயலகத்தில் இருக்கக்கூடிய பத்து மாடி கட்டிடத்திற்கு நாமக்கல் கவிஞர் என்ற பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இவர் பிறந்த ஊர் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மோகனூர். இவர் வாழ்ந்த தெரு தட்டாரத் தெரு. இந்த தட்டாரத் தெரு தற்போது எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா கவிஞர் ராமலிங்கம் தெரு என்று பெயர் மாற்றப்பட்டு அழைக்கப்படுகிறது. இவரை பற்றிய கூற்றுகள் பாருங்க. பாரதியார் அவர்களும் ராஜாஜி அவர்களும் இவரை பற்றி கூற்றுகளை கூவியிருக்கிறாங்க. இவர் ஒரு கவிதையை எழுதி கொண்டு போயிட்டு பாரதியார் அவர்களிடம் சமர்ப்பிக்கிறார். சமர்ப்பித்த உடனேயே பாரதியார் அந்த கவிதையை பார்த்துட்டு என்ன சொல்றாருன்னா, பலே பாண்டியா, நீர் ஓர் புலவர், ஐயமில்லை என்று கூறியவர் பாரதியார் அவர்கள். யாரை பார்த்தனா நாமக்கல் கவிஞரை பார்த்து. எப்போதுனா அவர் எழுதிய கவிதையை படித்து பார்த்த பிறகு இதை கூறுகிறார். ராஜாஜி இவரை பற்றி என்ன சொல்றார்னா, திலகர் விதை விதைத்து பாரதியாக முளைத்தது, காந்தி தூவிய விதை நாமக்கல் கவிஞராக தோன்றியது என கூறியவர் ராஜாஜி அவர்கள். அது மட்டும் இல்லாம ராஜாஜி வேற என்ன இவரை பற்றி குறிப்பிடுகிறார்னா, தமிழ்நாட்டில் பாரதியார் இல்லாத குறையை போக்கியவன் திலகர் விதைத்த விதை பாரதியாக முளைத்தது, காந்தி தூவிய விதை நாமக்கல் கவிஞராக தோன்றியது, தமிழ்நாட்டில் பாரதியார் இல்லாத குறையை போக்கியவன் நாமக்கல் கவிஞர்தான் என்று ராஜாஜி கூறியிருக்கிறார். பலே பாண்டியா, நீர் ஓர் புலவர் என்பதில் ஐயமில்லை என்று பாரதியார் அவர்கள் இவரை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். இவ்வளவுதான் இவரை பற்றிய தகவல்கள். அடுத்து நம்ம பார்க்க போறது இவர் எழுதிய பாடல் வரிகளை பார்க்கணும். அது நம்முடைய பள்ளி பாடப்புத்தகத்தில் இருக்கக்கூடிய பாடல் வரிகளை தான் முதல்ல பார்க்கணும். அதை பார்த்து முடிச்சிட்டோம் அப்படின்னா இவரை பற்றிய முழு குறிப்புமே முடிஞ்சிடும். ஒரு முறை நீங்கள் காது கொடுத்து கேட்டாலே போதும், உங்கள் மனசுல எளிமையாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடல் வரிகள் சென்றுவிடும். ஏன்னா அவ்வளவு எளிய தமிழை தான் எழுதியிருப்பார். எங்கள் தமிழ் என்ற தலைப்புல இவர் எழுதியிருக்கக்கூடிய பாடல் வரிகளை பாருங்க. அருள் நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது. கொல்லாவிரதம் குறியாக, கொல்லாமை என்று குறிப்பிடுகிறார். கொல்லாவிரதம் குறியாக கொள்கை பொய்யா நெறியாக எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பு அறமே, என்றும் இசைந்திடும் அன்பு அறமே. அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும். இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம் என்று நம்முடைய தமிழ் மொழியுடைய பெருமையை வந்து பார்த்தீங்கன்னா பாடல் வழியே குறிப்பிட்டிருக்கிறார் நாமக்கல் கவிஞர் அவர்கள். காந்தியை பற்றி எழுதுகிறார் பாருங்க. சத்தியாகிரக போராட்டத்தின் பொழுது பங்கு பெற்ற விடுதலை போராட்ட தொண்டர்கள் சோர்வாக இருக்கின்ற பொழுது இவர் ஒரு வழிநடை பாடலை எழுதி உற்சாகப்படுத்துகிறார். அந்த பாடலை பாருங்க. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர். கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இந்த மாதிரி, பண்டு செய்த புண்ணியந்தன் பலித்ததேனாம் பார்த்திட. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர் என்று பாடியிருக்கிறார். இந்த சந்தத்தை நீங்க வேற எந்த நூல்ல பார்க்க முடியும்னா கம்பராமாயணத்துல பார்க்க முடியும். கம்பராமாயணத்துல குகன் அவர்கள் பாடுவாரு, ஆழ நெடுந்திர யாரு கடந்திவர் போவாரோ, வேட நெடும்படி கண்டு விளங்கிடும் இல்லாளோ, தோழமை என்ற சொல் அவர் சொல்லிய சொல்லன்றோ, ஏழமை வேடன் இறந்தலன் என்று எனையேசாரோ, ஆழ நெடும்படை யாரு கடந்திவர் போவாரோ, வேட நெடும்படை கண்டு விளங்கிடும் இல்லாளோ என்று கம்பராமாயணத்துல ஒரு பாடல் வரும். அதே சந்தம் தான். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தை நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர் என்று எவ்வளவு மிடுக்கு வருது பாருங்க, எவ்வளவு திமிரு வருகிறது பாருங்க இந்த பாடலை படிக்கும் பொழுது. இதை உப்பு சத்தியாகிரக போராட்டத்தின் போது வழிநடை பாடலாக நாமக்கல் கவிஞர் எழுதி கொடுத்தார். மேலும் காந்தி அவர்களை பற்றி என்ன குறிப்பிடுகிறார் பாருங்க. காந்தி என்ற சாந்தமூர்த்தி தேர்ந்து காட்டும் செந்நெறி. எந்த நெறி? அகிம்சை வழி.
மாந்தருக்குள் தீமை குன்ற வாய்ந்த தெய்வ மார்க்கமே என்று அகிம்சைதான் தெய்வம் காட்டிய மார்க்கம், அது காந்தி அவர்கள் காட்டிய மார்க்கம் என்று குறிப்பிட்டிருப்பார் நாமக்கல் கவிஞர் அவர்கள். எப்படி தமிழ் மொழிக்காக எங்கள் தமிழ் என்ற பாடலை எழுதினாரோ அதே போல நாட்டு வாழ்த்தில் இந்திய நாட்டை பற்றி பாடுகிறார். இந்திய நாடு இது என்னுடைய நாடே என்று தினம் தினம் நீ அதை பாடு, சொந்தமில்லாதவர் வந்தவராள தூங்கி கிடந்தது போனது மாள, வந்தவர் போனவர் யாரையும் நம்பி வாடின காலங்கள் ஓடின தம்பி, இந்த தினம் முதல் இந்திய நாடு என்னுடைய நாடென்ற எண்ணத்தை கூடு என்று அழகாக எழுதியிருக்கிறார் நாமக்கல் கவிஞர் அவர்கள். அடுத்தது சுதந்திரம் ஏன் வேண்டும் என்ற தலைப்பில் கற்பகச் செடி என்ற தலைப்பில் நாமக்கல் கவிஞர் எழுதியிருக்கிற வரிகளை பாருங்க. சுதந்திரம் தருகின்ற மகிழ்ச்சியை காட்டிலும் சுகம் தரும் உணர்ச்சியும் வேறுண்டோ, பதம் தரும் பெருமையும் பணம் தரும் போகமும் பார்த்தால் அதைவிட கீழன்றோ. சுதந்திரத்தை விட அனைத்துமே கீழ்தான் என்று குறிப்பிடுகிறார். இதம் தரும் அறங்களும் இசையுடன் வாழ்தலும், இசை என்றால் புகழ், இதம் தரும் அறங்களும் இசையுடன் வாழ்தலும் எல்லாம் சுதந்திரம் இருந்தால்தான். நிதம் தரும் துயர்களை நிமிர்ந்து நின்றெதிர்த்திட நிச்சயம் சுதந்திர நிலை வேண்டும் என்று சுதந்திரத்தின் தேவையை குறிப்பிட்டிருப்பார் நாமக்கல் கவிஞர் அவர்கள். அடுத்தது பெண்மையை பற்றி எழுதுகிறார். நம்ம புத்தகத்தில் இருக்கக்கூடிய வரிகள் தான். அன்பும் ஆர்வமும் அடக்கமும் சேர்ந்தும் உண்மை தன்மையும் உறுதியும் மிகுந்தும் தன்னல மறுப்பும் சகிப்பு தன்மையும் இயல்பாய் அமைந்தும் இன்பச் சுரூபமாய் தாயாய் நின்று தரணியை தாங்கும் தாரமாய் வந்து தளர்வை போக்கும் உடன்பிறப்பாகி உறுதுணை புரியும் மகளாய் பிறந்து சேவையில் மகிழும் அயலார் தமக்கும் அன்பே செய்யும் நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும் சிநேகம் இன்றியும் சிரித்து பேசும் காமம் இல்லாமலும் கொஞ்சி கழிக்கும் பெருமை மிக்கது பெண் இயல்பாகும் என்று பெண்மையை பற்றி எழுதியிருக்கிறார் நாமக்கல் கவிஞர். தமிழனை பற்றி என்ன சொல்றாரு பாருங்க. தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா, தமிழன் என்றொரு இனம் உண்டு, தனியே அவனுக்கு ஒரு குணம் உண்டு, அமிழ்தம் அவனுடைய மொழியாகும், அன்பே அவனுடைய வழியாகும், தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று தமிழனை பற்றி பாடியிருக்கிறார். தமிழ் மொழியை பற்றி பாடியிருக்கிறார். கடைசியாக ஒரு விஷயத்தை சொல்றார் பாருங்க. இந்த உலகத்துல அனைவருமே கைத்தொழில் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள், எத்தொழில் எதுவும் தெரியாமல் இருந்திடல் உனக்கே சரியாமோ என்று கேள்வி கேட்கிறார். அனைவருமே கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கருத்தை தாங்கி இந்த பாடல் நிற்கிறது. இவ்வளவுதான் இவரை பற்றி நாம் பார்க்கக்கூடிய குறிப்புகளும் இவர் எழுதிய பாடல் வரிகளும். இன்னும் எவ்வளவோ மிக மிக முக்கியமான வரிகள் இவர் எழுதியிருந்தாலும் பள்ளி பாட புத்தகத்தில் இருக்கக்கூடியதை உங்களுக்கு தொகுத்து கொடுத்திருக்கிறேன்.
இதை மட்டும் நீங்கள் படித்து ஞாபகம் வைத்து கொண்டாலே போதும். இதிலிருந்து தான் நமக்கு கேள்விகள் இடம்பெறும். தெளிவாக வகுப்பை கவனித்து குறிப்படுத்துங்க. தொடர்ச்சியாக சிவம்ஸ் அகாடமியை ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. அடுத்த ஒரு மிக மிக முக்கியமான ஒரு வகுப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.